வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வ. பழனிவேலு அப்படிங்கிற ரிட்டையர்ட் அரசு அலுவலர் ஒருவருடைய அனுபவத்தை தான் நம்ம இப்போ வாசிக்க இருக்கிறோம். இந்த அன்பர் பொது சுகாதாரத்துறையில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இந்த நாமக்கல் மனவளக்கலை மன்றத்தினுடைய வெள்ளி விழா மலரில் வெளியிட்டிருக்கிற போது அவருடைய வயது 62. அவருடைய மனைவி பெயர் தனலக்ஷ்மி, வயது 57. அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. இந்த அன்பர் பழனிவேலு அப்படிங்கிறவருக்கு 25 இயர்ஸாக சுகர் இருந்திருக்கு. மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. வாக்கிங் போய் ஓரளவு சுகரை கண்ட்ரோலில் வச்சுருந்துருக்காரு. அவருக்கு எனி கிளைமேட்டிக் கண்டிஷனில் எனி டைம் அவருக்கு சளி பிடிச்சிட்டே இருக்குமா. சரின்னு சளிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டா அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸு, உடனே அந்த சைடு எஃபெக்ட்டுக்கு மருந்து மாத்திரை, திரும்பவும் சளி தொல்லை விடாமல் இருந்திருக்கு. அப்புறமா ஓராண்டுக்கு முன்னே இதில் எழுதும்போது சொல்லியிருக்காரு, அதாவது 2002 இருக்கணும். 2002 நெஞ்சு வலின்னு சொல்லி மெட்ராஸ் வரைக்கும் வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஒன்றுமே மன திருப்தி இல்லாமல் ரொம்ப உடல் நோயோட கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. சுகர், சளி இந்த மாதிரியான நோய்கள். அதே நேரத்தில் இவங்களுடைய ஒய்ஃபுக்கு முழங்கால் வலி, வீக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த முழங்கால் வலிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் எந்த பிரயோஜனமே இல்லாமல் இருந்திருக்கு. சரி, ரெஸ்ட்டில் இருந்தால் கால் வலி இல்லாமல் இருக்கான்னு பார்த்தா ரெஸ்ட்டில் இருந்தாலும் கால் வலிக்குது, நின்னாலும் வலிக்குது, நடந்தாலும் வலிக்குது. சரி, தொடர்ந்து ஊசி போட்டு போட்டு வலியை தீர்த்துப்போம் அப்படின்னு பார்த்தா அப்பவும் வலி விட்டப்பாடு இல்லை. அந்த ஊசி போடுறதுனால, மருந்து மாத்திரை சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட்ஸு, அந்த சைடு எஃபெக்ட்ஸால் பிபி, அதுக்கப்புறம் தூக்கம் இல்லை, வலியால் தூக்கமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. வலி நிற்கவே இல்லை அப்படின்னு அவங்க முழங்கால் வலி, வீக்கம், பிபி இதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஐயா அவர்கள் சுகர், சளி ரெண்டும் பயங்கரமான தொல்லையோடு இருந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ 2002 நாமக்கல் அறிவுத்திருக்கோயிலில் ஆன்மீகம் ஓர் அறிமுகம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி நடத்தியிருந்திருக்காங்க. இந்த அன்பரினுடைய சொந்த தங்கை மகனே வந்து, எனக்கு பிபி இருந்தது, பிபிக்கு டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், நான் வந்து மனவளக்கலை மன்றத்தில் போய் சேர்ந்து எக்ஸசைஸு, மெடிடேஷன் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னுடைய பிபி வந்து கண்ட்ரோலில் இருக்குது, நான் இப்போ டேப்லெட்டே சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லி இவங்களுக்கு மனவளக்கலையை அறிமுகப்படுத்தி வைத்து பயிற்சிக்கு போகலாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு போயிருந்திருக்காங்க.
February 19th 12 நாட்களுக்கு பயிற்சி நடந்திருக்கு. இவங்க இருந்தது ராசிபுரத்தில் போல இருக்கு. ராசிபுரத்துலேருந்து 12 நாளும் நாமக்கலுக்கு போய் பயிற்சிகளை ஃபுல்லாக கற்றுட்டு இருந்திருக்காங்க. நல்ல உடல் நலத்தில் முன்னேற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு இவங்களுக்கு. அதுக்கப்புறம் 4 நிலை அகத்தாய்வு பயிற்சிகள் கற்றுக்கொண்டு பிரம்மஞானம் ஆசிரியர் பயிற்சி ரெண்டுக்கும் ஆழியாருக்கு போய் சுவாமிஜி அவர்களை நேரில் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இவங்களுடைய ஒய்ஃபுக்கு பிபி நார்மல் ஆயிடுச்சு, நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கால் வலி 80% கண்ட்ரோல் ஆயிடுச்சாம். அதுக்கப்புறம் இவருக்கு சுகருடைய தாக்கம் ரொம்ப நல்லா குறைஞ்சி போயிடுச்சு. அடிக்கடி சோம்பலோடு இருப்பாராம், கொட்டாவி விட்டுட்டே இருப்பாராம். அது எல்லாமே மாறிடுச்சு. அதே மாதிரி ஃபுட்டில் ஒரு கண்ட்ரோல் வந்துருச்சு. ருசிக்காக சாப்பிட்டது மாதிரி பசிக்காக தேவைக்காக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். புலால்ங்கிறத பற்றின நினைவே எங்களுக்கு வரல. இப்போ இவங்க சொல்லி நிறைய பேர் நாமக்கல் ராசிபுரம் மன்றங்களுக்கு போய் பயிற்சி பெற்று பலனை அனுபவித்து கொண்டு வருகிறார்கள். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பழனிவேலு அப்படிங்கிற அந்த அன்பர் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதை தான் நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். வ. பழனிவேலு, ரிட்டையர்ட் அரசு அலுவலர், அனுபவ உரை. என் பெயர் வ. பழனிவேலு, வயது 62. பொது சுகாதாரத்துறையில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளராக பணிபுரிந்து ஓய்வு. என் மனைவி பெயர் ந. தனலட்சுமி, வயது 57. சிங்களாந்தபுரம் அரசு மேல்நிலை பள்ளியில் பட்டதாரி ஆசிரியை. எனக்கு 25 ஆண்டுகளாக சர்க்கரை நோய், மருந்து மாத்திரை நடைப்பயிற்சி மூலம் கட்டுப்படுத்தி வந்தேன். எந்த பருவ காலமாயினும் அடிக்கடி சளி பிடிக்கும். மாத்திரை சாப்பிட்டால் அதன் பக்க விளைவுகள், அதற்கும் மாத்திரை, மறுபடியும் சளி. ஓராண்டுக்கு முன் மார்பு வலிக்காக சென்னை வரை சென்று மருத்துவம். என் மனைவிக்கு 7 ஆண்டுகளாக முழங்கால் வீக்கம், வலி, நின்றாலும் நடந்தாலும் ஓய்வில் இருந்தாலும் தொடர் வலி. மாத்திரை, ஊசி, பக்க விளைவுகளுக்கும் மாத்திரை, வலி மிகுதியால் இரத்த அழுத்தம், உறக்கமின்மை, அவற்றுக்கும் மாத்திரை. ஆனால் வலி மட்டும் குறைந்த பாடில்லை. 2002 பிப்ரவரியில் நாமக்கல் அறிவுத்திருக்கோயில் ஆன்மீகம் ஓர் அறிமுகம் பயிற்சி பற்றி தகவல் கிடைத்தது. எனது தங்கை மகனுக்கு இரத்த அழுத்தம் இருந்து பயிற்சிக்கு பிறகு மாத்திரை உட்கொள்வதை விட்ட தகவலை கூறி 19ஆம் தேதி மறுபடியும் பயிற்சி அளிக்க உள்ளார்கள் என்றும் கூறினார். பயிற்சியில் சேர்ந்தோம். ராசிபுரத்திலிருந்து 12 நாட்களும் நாமக்கல் சென்று பயிற்சி பெற்றோம். உடல்நிலையில் சீரான முன்னேற்றம். அகத்தாய்வு பயிற்சிகள் 4 பெற்று பிரம்மஞானம் ஆசிரியர் பயிற்சி 2க்கும் ஆழியாறு சென்று மகர்ஷியை 2 முறை தரிசித்தோம்.
இப்பொழுது என் மனைவியின் இரத்த அழுத்தம் சீராக உள்ளது. நல்ல உறக்கம் வருகிறது. முழங்கால் வலி 80% காணாமல் போய்விட்டது. தியானத்தால் மன அமைதி, தெளிவு. எனக்கு கடந்த 10 மாதங்களாகவே சளி இல்லை. சர்க்கரையின் தாக்கம் குறைந்துள்ளது. அடிக்கடி சோம்பல் முறிக்கவும் கொட்டாவி விடவும் இருந்த பழக்கம் முற்றிலும் மறைந்து போயிற்று. ருசிக்காகவும் ஆசைக்காகவும் அதிகம் சாப்பிட்டு வயிறு தொல்லைப்பட்டதெல்லாம் இப்பொழுது இல்லை. உயிருக்கு உடம்பின் தேவைக்கு மட்டுமே உணவு என்பது தானாகவே பழக்கமாகிவிட்டது. புலால் நினைவே வருவதில்லை. பயிற்சி தொடங்கி 3 மாதங்கள் கழிந்த பின்பே, பயிற்சியின் பயனை உணர்ந்த பின்பே பலருக்கும் இது பற்றி கூறினோம். நாமக்கல், ராசிபுரம் மன்றங்களுக்கு தொடர்ந்து பல அன்பர்கள் சென்று பயின்று அதன் பயனை பெற்றதில் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளோம் அப்படின்னு சொல்லி இந்த அன்பர் தன்னுடைய அனுபவ உரையை பகிர்ந்து கொண்டு இருக்கிறார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.